Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் 8th social science குடிமையியல் UNIT 1 மாநில அரசு எவ்வாறு செயல்படுகின்றது அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின் பார்த்துடலாம். ஆல்ரெடி நாம் அந்த யூனிட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? ஆப்ஷன் ஏ குடியரசு தலைவர். இரண்டாவது கொஷின், மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர்? ஆப்ஷன் பி முதலமைச்சர். மூன்றாவது கொஷின், மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்தி வைக்கவும் அதிகாரம் பெற்றவர்? ஆப்ஷன் டி ஆளுநர். நான்காவது கொஷின், உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதில் பங்கு பெறாதவர் யார்? ஆப்ஷன் பி முதலமைச்சர். ஃபிஃப்த் கொஷின், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது? ஆப்ஷன் ஏ 62. கோடிட்ட இடங்களை நிரப்புக. இந்தியாவில் உள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை டேஸ் ஆகும். 28. இரண்டாவது கொஷின், ஆளுநரின் பதவிக்காலம் டேஸ் ஆண்டுகள் ஆகும். 5 ஆண்டுகள். மூன்றாவது, மாவட்ட நீதிபதிகள் டேஸால் நியமிக்கப்படுகின்றனர். ஆளுநர். நான்காவது கொஷின், ஆளுநர் ஒரு மாநிலத்தின் டேஸ் ஆவார். நிர்வாக தலைவர் அல்லது பெயரளவு தலைவர் அப்படின்னும் அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க, ஒருவர் சட்டப்பேரவை உறுப்பினராக டேஸ் வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். 25. பொறுத்துக. ஆளுநர் பெயரளவு தலைவர், முதலமைச்சர் உண்மையான தலைவர், சட்டமன்ற பேரவை அதை மேலவை கீழவை அப்படின்னு அழைக்கிறோம், சட்டமன்ற மேலவை அதை மேலவை அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்தது பாருங்க, சரியா தவறா என குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட் ஒன், முதலமைச்சர் மாநிலத்தின் தலைமை நிர்வாகி ஆவார். இது சரி. இரண்டாவது, ஆளுநர் சட்டமன்றத்திற்கு 2 ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்களை நியமிக்கிறார். இது தவறு. சட்டமன்றத்திற்கு ஆளுநர் ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை தான் நியமிக்க முடியும். மூன்றாவது கொஷின் பாருங்க, உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை நிலையாகவும் ஒரே மாதிரியாகவும் இருப்பதில்லை. இது சரி. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மக்கள் தொகையை பொறுத்து நீதிபதிகளின் எண்ணிக்கை மாறுபடும். அடுத்தது பாருங்க, சரியான கூற்றை தேர்ந்தெடு.
மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்கண்டவற்றுள் யாரை தேர்ந்தெடுப்பதில் பங்கு பெறுகின்றனர்? எம்எல்ஏஸ் சொல்லியிருக்காங்க. எம்எல்ஏ வந்து குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கும் போது எம்எல்ஏ வந்து ஓட் போடுவாங்க. அடுத்து ராஜ்யசபா உறுப்பினர்கள். ராஜ்யசபை அப்படின்றது என்னன்னா மாநிலங்களவை. பாராளுமன்றத்தில் நாம் படிச்சிருப்போம், நடுவண் அரசு பாடம் படிக்கும்போது படிச்சிருப்போம். அதில் ராஜ்யசபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்பாங்க. அடுத்து சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கவும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்கணும். ஸோ நமக்கு ஆப்ஷன் சி 1, 3 மற்றும் 4 சரி. ஓகே, நெக்ஸ்ட் யூனிட் நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.